வணக்கம் நண்பர்களே. இன்று மாலை நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கம் போல் அண்ணன் seeman வந்து உளறி வச்சு உளறி கொட்டிய செய்திகள் தான். rahul gandhi wayanad போனார், ஏன் தூத்துக்குடி போகல அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே கிடுக்கு பிடி மாதிரி ஒரு கேள்வி கேட்டார் அப்படின்னு சொல்லாமா, அப்படி ஒரு கேள்வி கேட்டாராம். அதை தொடர்ந்து அந்த wayanad பிரச்சனை என்ன, modi செய்த துரோகம் என்ன போன்றவற்றையெல்லாம் தான் சேர்த்து இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. அண்ணன் seeman வந்து அந்த அண்ணன் சீமான்னு நீங்கள் ஏன் சார் சொல்கிறீங்க அப்படின்னு வேறு நிறைய பேர் கேட்குறாங்க. பொதுவெளியில் அவர் அப்படி தான் அழைக்கப்படுகிறார், இல்லைன்னா அதிபர் seeman அப்படின்னு அழைக்கப்படுகிறார். அதிபர் seeman என்ற வார்த்தை வந்து ஒரு கேலிக்காக சொல்லப்படுகிறது. அதனால் அவரும் அரசியலில் இருக்கிறார் என்பதால் அண்ணன் சீமானே நம்மளும் சொல்லிட்டு போவோம். இதுக்கு உதாரணம் வந்து எங்கேருந்து எடுக்கலான்னா நம்ம கலைஞர்கிட்ட தான் எடுக்கலாம். கலைஞர் வந்து கடைசியாக பேசிய கூட்டத்தில், தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது கூட அவர் சொன்னது என்ன சொன்னார்னா, அந்த அம்மையார், அந்த அம்மா அப்படின்னே சொன்னார். எல்லாரும் அவங்கள ஜெயலலிதா அவர்களை அம்மா என்று அழைக்கிறார்கள்ன்றதுனால அவரும் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். அப்போ தான் எல்லோரும் கேட்டாங்க அவர்கிட்ட, நீங்கள் வந்து யார் யார் கூட எல்லாமோ அரசியல் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஜெயலலிதா கூடலாம் அரசியல் பண்ண வேண்டியிருக்கே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலையா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன வார்த்தை இதுதான். ஏங்க, நான் அரசியலுக்கு வந்த புதுசில் 1950, 55 அந்த காலகட்டத்தில் எனக்கே வயசு 30 வயசு தான். அப்போது ராஜாஜி போன்றவர்கள்லாம் இப்போ வயதில் மிகவும் மூத்த அரசியல் தலைவர்கள். அவங்கெல்லாம் வந்து இந்த சின்ன பையன் கூட போய் அரசியல் பண்ணுறதா அப்படின்லாம் யோசிக்காமல் அவங்க என் கூட தானே அரசியல் பண்ணாங்க. அப்போ அரசியல்னு வரும்போது வயதெல்லாம் பார்க்கக்கூடாது, இல்லை அவர்களுக்கு இருக்கக்கூடிய பின்புலம் என்ன, அவர்களது தொண்டர்கள் எவ்வளோ பேர் அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. அரசியல்வாதியாக அரசியல்வாதியாகத்தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். நாமளும் அந்த கோணத்தில் தான் அண்ணன் சீமான்னு சொல்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அதுவும் போக அவர் என்னோட வயசில் பெரியவர் தான், அதனால் அண்ணன் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அவரும் ஊரில் இருக்க எல்லாரையும் அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான், தாத்தா, பாட்டின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறாருன்றதுனால நம்மளும் அண்ணன்னு சொல்கிறதுல ஒன்றும் பெரிய வருத்தமெல்லாம் நண்பர்கள் பட வேண்டாம். அது ஒரு மரியாதை நிமித்தமாக சொல்கிறோம், அவ்வளோதான். என்ன கேட்டிருக்காரு, இது மாதிரி rahul gandhi வந்து wayanad போனார், ஏன் தூத்துக்குடி வரல? அவங்க தங்கச்சி பிரியங்கா wayanad போனாங்களே, ஏன் தூத்துக்குடி வரல அப்படின்னாங்க. wayanad தொகுதி rahul gandhi நின்று ஜெயித்த தொகுதி. அதே தொகுதியில் பிரியங்கா ஏன் போயிருக்காங்கன்னா, இப்போ அவர் ரிசைன் பண்ணதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷனை அறிவித்தா பிரியங்கா காந்தி தான் நின்று ஜெயிக்க போகிறாங்க. ஸோ அவர்களுக்கு அவர்கள் சொந்த தொகுதி என்ற கோணத்தில் அங்கே போயிருக்காங்க. தூத்துக்குடிக்கு ஏன் போகல, திருநெல்வேலிக்கு ஏன் வரல, கோயம்புத்தூருக்கு ஏன் வரலன்னுலாம் கேட்டுகிட்டு இருக்கிறது வந்து அடிப்படையில் அர்த்தம் இல்லாத கேள்வி. rahul gandhi என்ன ஏதாவது மந்திரியாக இருக்காரா, இல்லை வேறு பிரதமராக இருக்காரா? அவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். எதிர்கட்சிக்கு தான் இருக்கார், தலைவர் கூட கிடையாது. தலைவர் வந்து மல்லிகார்ஜுன கார்கே தான். அவர் ஒரு வெறும் எம்பி என்ற முறையில் அங்கே போயிருக்கார். அண்ணன் சீமான் கேள்வி கேட்க வேண்டியது யாரை? modi யை கேட்கணும். modi யை கேட்குறத விட்டுட்டு rahul gandhi வந்து கேட்குறாரு. modi தானே அதிகாரத்தில் இருக்கிறாரு. போன வாரத்துலேயோ 10 நாளைக்கு முன்னாடி வந்து பேசும்போது, நான் அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிறேன், என்ன போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களே, இந்த யூடியூப் ரூட்டஸு, அகரம் மனோஜ், அது வேறு அதர்ம மனோஜுக்கு அகரம் மனோஜின்னாரு. சரி அது விடுங்க, அது ஸ்லிப் ஆஃப் the டங்குன்னு வச்சுக்கலாம். என்ன போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களேன்னு அதிகாரத்தில் இருப்பவர்களை கேள்வி கேட்குறேன்னா யாரை கேட்குறீங்க? எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது கேள்வி கேட்க மாட்டீங்க, ஸ்டாலின் முதல்வராக வந்தால் கேள்வி கேட்பீங்க, பிரதமராக modi இருந்தால் modi யை கேள்வி கேட்க மாட்டீங்க, rahul gandhi யை கேள்வி கேட்பீங்க. யார்? எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர், அவர் எதிர்கட்சி தலைவர் கூட கிடையாது, வெல் நோன் ஃபேஸு, அவர் தான் ஸ்டார் கேண்டிடேட், அதிலெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. பதவி அப்படின்னு பார்த்தா நீங்கள் யாரை கேட்டிருக்கணும்? அப்படி எதிர்கட்சியை கேட்குறதா இருந்தால் கூட மல்லிகார்ஜுன கார்கேவெல்லாம் கேட்டிருக்கணும். சம்பந்தம் இல்லாமல் போய் rahul gandhi யை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி wayanad பிரச்சனை வந்தப்பவே நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம், இந்த பாஜகவின் பாசிச ஆட்சி இந்த பேரிடரை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேரளாவில் அவங்க ஒன்றுமே ஜெயிக்கல, அந்த ஒரே ஒரு சீட்டு சுரேஷ் கோபி ஒரு ஆளை தவிர ஒரு சீட்டு கூட அவங்க ஜெயிக்கலை. அப்படின்றதுனால கண்டிப்பாக ஏதாவது குளறுபடி பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம அன்றைக்கே பேசணும். அதுக்கு ஏற்றாற் போலவே wayanad பிரச்சனையை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அறிவிப்பதை பற்றி பரிசீலனை செய்கிறோன்னு கூட சொல்லலை, அறிவிக்க முடியாதுன்னு நேராக சொல்லியாச்சு. வட இந்தியாவில் குஜராத்தில் பிரச்சனை வரும்போதெல்லாம் அறிவித்தாங்க, மற்ற மாநிலங்களில் வரும்போதெல்லாம் அறிவித்தாங்க. தென்னிந்திய மாநிலங்கள்னா மட்டும் modi க்கு கசக்குது. அப்போ இங்கே இருக்கிற வரியெல்லாம் எதுக்கு வாங்குறீங்க?
வரி இங்கேயும் தானே வாங்குறீங்க, இங்கே தான் நிறைய வாங்குறீங்க, இங்கே நிறைய வாங்கி கொஞ்சமாக கொடுக்குறீங்க. வட இந்தியாவில் கொஞ்சமாக வாங்கி நிறைய கொடுக்குறீங்க. உதாரணத்துக்கு 1 ரூபா வாங்குகிற உத்தரப்பிரதேசத்தில் 2.25 ரூபா கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டில் 1 ரூபா வாங்கிட்டு 29 பைசா கொடுக்குறீங்க. அப்போ இவ்வளோ இதெல்லாம் தாண்டி மெட்ரோ ரயில் திட்டம் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு எதிரில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்டணும்னு சொல்கிறோம். ரயில்வே ஸ்டேஷன் கட்டுற வேலை யாரோட வேலை? ஒன்றிய அரசின் வேலை, ரயில்வே துறையின் வேலை. அதை நாங்கள் செய்ய முடியாதுன்றீங்க. இப்போ அதுக்கு நம்ம கவர்மெண்ட்லேருந்து தான் காசை போட்டு, நம்ம காசை போட்டு தான் செலவு பண்ணி கட்ட வேண்டியிருக்கு. அப்போ இது தென்னிந்திய மாநிலங்கள்னாலே ஒரு இரண்டாம் பட்சமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை modi க்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. இதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியவர் தானே நம்ம செந்தமிழன் சீமான். இதை கேட்காம யாரை போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு? rahul gandhi யை போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறார். ஏன் நீங்கள் வந்து வரல, நீங்கள் இங்கே வரமாட்டீங்களோ, தூத்துக்குடிக்கு வரமாட்டீங்களா, தமிழ்நாடுனா உங்களுக்கு இலக்காரமாக போச்சா அப்படின்னு. தமிழ்நாடு மக்களே மொத்தமாக rahul gandhi யை வைத்து கொண்டாடுகிறது. அது அண்ணன் சீமானுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரில. rahul gandhi கோவை வந்தபோது எப்பேற்பட்ட ஒரு கூட்டம், 4 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் திரண்டு வந்து நின்னாங்க. பொதுமக்கள், கட்சிக்காரங்க இல்லை, பொதுமக்கள் வந்து திரண்டாங்க. அந்த டைமில் நான் கூட தான் உங்கள்கிட்ட சொன்னேன், நான் கூட ஏர்போர்ட்டில் கொஞ்சம் சிக்கலில் மாட்டி அவர் வந்ததுனால என் ஃப்ளைட் லேட் ஆகி நான் திருப்பி அதில் ஏறி வர்றதுக்கு வசதியாக இருந்தது அப்படின்றத கூட நம்ம பதிவு பண்ணியிருப்போம். அப்பேற்பட்ட ஒரு கூட்டம், அவ்வளோ ஒரு டிராஃபிக். அந்த மக்கள், தமிழ்நாடு மக்கள் முழுக்க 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 ராகுலின் மீது அப்பேற்பட்ட ஒரு அன்பை வைத்திருக்கிறார்கள். modi வந்து ரேலி ரேலின்ட்டு வந்தார், வெறும் ரோட்டில் தான் போனார். ஸோ நீங்கள் அதிகார மையத்தை கேள்வி கேட்பவர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது, சீமான் சொல்கிறது உண்மையாக இருந்தால் யாரை கேட்கணும்? modi யை கேட்கணும். ஏன்பா அந்த ஊரில் நான் இல்லை, எனக்கு உண்மையிலே மனசு வலிச்சு தாங்க சொல்கிறேன். 500 பேர்கிட்ட செத்துட்டாங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சாச்சு. சுமார் 500 பேர் இறந்து போயாச்சுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இன்னும் கூட உடல்கள் மீட்கும் பணிகள் நடந்து கொண்டே இருக்குது. அந்த பகுதியவே ஒரு செக்லூடடான ஒரு பகுதியாக வச்சு அவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த மீட்பு பணியாளர்கள். அப்போ அந்த 500 பேர் செத்தா கூட உங்களுக்கு வந்து அது தேசிய பேரிடர் இல்லையா? அப்படி தானே கேட்க வேண்டியிருக்கு. ஒரு 500 பேரின் உயிர், ஒருத்தர் 2 பேர் செத்தாலே அதை தாங்க முடியல. 500 பேர் செத்துருக்குறாங்க. அதை வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு நிர்மலா சீதாராமன், அமித்ஷா, modi போன்ற எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு இப்படி அறிவிக்கிறாங்க. இதை வந்து இந்தியாவில் யாரும் கேள்வியே கேட்கல. கேள்வி கேட்காம சீமான் போன்றவர்கள் யாரை வந்து நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க? rahul gandhi யை வந்து நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. rahul gandhi அதுவும் எங்கே தூத்துக்குடிக்கு ஏன் வரலன்னு நீ கேட்க வேண்டியது யாரை கேட்கணும்? modi யை கேட்கணும். தூத்துக்குடியில் இவ்வளோ பெரிய பேரிடர் நடந்தது, சென்னையில் இவ்வளோ பெரிய பேரிடர் நடந்தது, அதுக்கு தர வேண்டிய நிவாரணத்தை ஏன் கொடுக்கல அப்படின்னு modi யை பார்த்துலாம் கேட்கணும். modi யை பார்த்து கேட்காம ராகுலை பார்த்து நீங்கள் ஏன் வரல அப்படின்றாரு. வரலைங்கிறது முக்கியமாக, பணம் தரலைன்றது முக்கியமா?
அந்த பேரிடர் முடிஞ்சே இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு, கிட்டத்தட்ட 6-7 மாதம் மேலே ஆக போகுது. இன்னும் வந்து நமக்கு அதுக்கு உண்டான நிவாரணத் தொகை வந்து சேரலை. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இருக்கிற வேறு செலவுக்கு வச்சுருக்கிற மாநில ஃபண்டை எடுத்து எடுத்து இதுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ தேவையான செலவுகளுக்கு என்ன பண்ணுறது? இல்லை உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேங்க. இப்போ ரொம்ப அவசரம்னா நம்ம என்ன பண்ணுவோம், அரிசி வாங்க வச்சுருக்கிற காசு எடுத்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடுவோம், சரியா? அப்புறம் அரிசி வாங்க என்ன பண்ணுறது? அப்படி தான் வந்து மாநில அரசு என்ன பண்ணுது, தன்னிடம் இருக்கக்கூடிய அவசரத்துக்கான நிதிகளெல்லாம் எடுத்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு இதை அப்படியே விட்டுற முடியாதே மக்களை அப்படின்னு சொல்லி இதுக்கு தேவையான நிவாரணங்களெல்லாம் கொடுத்து அந்த வேலைகளெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த seeman போன்றவர்களின் கயமைத்தனம், அயோக்கியத்தனம், ஏமாற்று வேலை, ஏமாற்று அரசியல் என்ன எங்கே வந்து நிற்குது? கேள்வி கேட்கப்பட வேண்டிய modi யை விட்டுவிட்டு rahul gandhi யை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறார். ராகுல் ஏன் தூத்துக்குடி வரல, பிரியங்கா காந்தி ஏன் தூத்துக்குடி வரல, இன்னும் விட்டா இந்திரா காந்தி ஏன் வரலன்னு கூட கேட்டாலும் கேட்பார் போல இருக்கு. அடுத்தால கேட்டுட்டு கடைசியாக எங்கே வந்து நிற்பார்? இது திராவிட மாடலின் சதி அப்படின்னு வந்து நிற்பார். வேற எங்கே அவருக்கு வேற ஒன்றும் தெரியாது. தமிழ்நாட்டில் பொறுத்தவரை நாங்கள் வந்து எதிர்ப்பு அரசியல் பேசுகிறோன்னு சொல்கிற எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரே ஒரு வேலை என்னென்னா திமுகவை திட்டணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. கலைஞரை திட்டணும், திமுகவை திட்டணும், ஸ்டாலினை திட்டணும், வேறு எந்த நோக்கமும் இவர்களுக்கு கிடையாது. தொடர்ந்து அவதூறு பேசுறது. இப்போ எக்ஸ்ட்ராவாக rahul gandhi யை அந்த லிஸ்ட்டில் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு இப்போ rahul gandhi யும் பிடிச்சி நோண்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்கள் உண்மையிலே ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக இருந்தால், உண்மையிலே நேர்மையான தமிழனாக இருந்தால் கேள்வி கேட்க வேண்டியது modi யை. modi யை பார்த்து கேள்வி கேட்கணும். எங்கள் ஊர் மெட்ரோவுக்கு காசு எங்கே, ஏன் இன்னும் தரல? நாங்கள் புது பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு பிளான் கொடுத்துருந்தோமே, அதுக்கு உங்களோட ஷேர் எங்கே போச்சு? எய்ம்ஸ் மருத்துவமனை வருது வருதுன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்களே, அது என்ன ஆச்சு? அதுக்கு காசு எங்கே? கிளாம்பாக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் வேணும்னு கேட்டோமே, அதுக்கு காசு எங்கே? மெட்ரோவுக்கு காசு இன்னும் தரவே இல்லையே நீ, அந்த காசு எங்கே? இந்த கேள்வியெல்லாம் modi யை பார்த்து கேட்க வேண்டிய கேள்விகளை விட்டுட்டு rahul gandhi ஏன் wayanad போனார், தூத்துக்குடி வரமாட்டாரா அப்படின்னு கேட்குறதுலேருந்து என்ன தெரியுது? seeman அம்பலப்பட்டு போகிறாருன்னு தெரியுது. modi யோட பி டீமாக அவர் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். இதில் அவர் சித்தப்பாலாம் ரொம்ப நல்லவர், அவர் வாயவே திறக்கலை, யாரோ எப்படியா நாசமாக போங்கடா அப்படின்ட்டு அவர் போய் படுத்துக்கிட்டாருன்னு வைங்க. நாம் சீமானுக்கு சொல்வது ஒன்றே ஒன்று தான். ஒன்று, நேர்மையாக பேசுறதுன்னா பேசுங்க, இல்லை வாயை மூடிட்டு கம்முன்னு இருங்க. ஏன்னா பேசுனீங்கன்னா இப்படி தான் அம்பலப்பட்டு போவீங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.